அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பதவியேற்க ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொதுக்குழுவில் கட்சியை விட்டு நீக்கப்பட்டனர். இதனை எதிர்த்து ஓ பி எஸ் தரப்பில் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டன. எனினும் இடைத்தேர்தல்கள் மற்றும் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது. தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்கிய ஓ பி எஸ் பலாப்பழம் சின்னத்தில் நின்று தோல்வியை தழுவினார். இதனிடையே இரட்டை இலை தொடர்பாகவும் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு வருகிறார். இதனிடையே திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் தொடர்பாகவும் கட்சியின் சட்ட திட்டங்களுக்கு விரோதமாக செயல்பட்டது தொடர்பாகவும் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை பல்வேறு புகார்களை அனுப்பினேன். மேலும் உட்கட்சி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சனைகள் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு மனு அளித்தேன். அந்த மனு மீது இன்று வரை எந்த பதிலும் இல்லை. ஆகவே எனது மனு மீது விசாரணை நடத்தி தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், குமாரசாமி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கடந்த பிப்ரவரி மாதம் அளித்த விண்ணப்பம் மீதும் இதுவரை ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதிகள் அதிரடியாக கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணையம் தரப்பு வழக்கறிஞர் ஒரு வாரத்தில் அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விளக்கமளித்தார். இதனை பதிவு செய்த நீதிபதிகள் வழக்கை வரும் டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளனர். அன்றைய தினம் விசாரணைக்கு வரும்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் புதிய வாதங்கள் முன்வைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தன்னை அதிமுகவின் பொதுச் செயலாளராக அங்கீகரித்து சின்னத்தையும் தனக்கு ஒதுக்கி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்களில் இரட்டை இலை சின்னத்திலேயே அதிமுக போட்டியிட்ட நிலையில் மீண்டும் இதில் முடிவெடுத்து அறிவிக்கப்படும் என்றும் நீதிமன்றத்தில் சொல்லியிருப்பது எடப்பாடி பழனிசாமியை கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. கீழமை நீதிமன்றத்தில் சின்னம் தொடர்பான வழக்கு இன்னும் நிலுவையில் இருப்பதால் அதை காரணம் காட்டி தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக முடக்கிவிடுமோ என்ற அச்சம் அதிமுகவினருக்கு இப்போது வந்திருக்கிறது. இந்த விவகாரத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அதிமுகவை மீண்டும் பாஜகவின் கூட்டணிக்குள் கொண்டுவர அந்த கட்சியின் முக்கிய நபர்கள் திட்டமிட்டிருப்பதாக அதிமுக நிர்வாகிகள் கருதுகின்றனர். மத்திய பாஜக அரசின் அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணையம் மூலம் இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக முடக்கி வைக்க பாஜக சதி செய்கிறதோ என்ற கவலையில் தொண்டர்களும் ஆழ்ந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றும் அதிகாரப்பூர்வமாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்துவிட்ட நிலையில் இரட்டை இலையை முடக்கி அவரை மீண்டும் தங்கள் வழிக்கு கொண்டு வரும் உத்தியை பாஜக பயன்படுத்தும் என்று அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழுவை டிசம்பர் பதினைந்தாம் தேதி கூட்டியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மீண்டும் தன்னை பொதுச் செயலாளராக தேர்வு செய்யும் நடைமுறையை செயல்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்க சபதம் ஏற்கும் நிகழ்வாக அந்த பொதுக்குழு நிகழ்வை மாற்றி காட்ட எடப்பாடி பழனிசாமி மெனக்கெட்டு வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அமைத்த கள ஆய்வு குழுவினர் மாவட்டம் தோறும் சென்று ஆய்வு நடத்தும் போது அங்கு அதிமுக நிர்வாகிகளுக்கு இடையே மோதல் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் இதே போன்றதொரு மோதல் இந்த முறை பொதுக்குழுவிலும் வந்துவிடுமோ என்ற அச்சமும் எடப்பாடி பழனிசாமிக்கு வர தொடங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக முடக்கி வைக்க வேண்டும் என்ற வழக்கில் வரும் டிசம்பர் இரண்டாம் தேதிக்குள் முடிவு எடுத்து அறிவிக்க உள்ளதாக தேர்தல் ஆணையம் சொல்லியுள்ளது. அதிமுக கூடாரத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.